Bloody sweet.
அத்தியாயம் இரண்டு. ஒட்டப்பட்டிருந்த பேப்பரை பார்த்தவுடன் குணால் வெகுண்டான். சார், இவ்வளவு தூரம் வந்து ஒட்டிட்டு போறதுக்கு இவங்க ஒத்துழைப்பு இல்லாம செய்ய முடியுமா சார்? ஒன்னு இவங்கள ஒரு ஆளா இருக்கணும், இல்ல அந்த ஆளுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கணும். எல்லாரையும் கொண்டு போய் லாக்கப்ல வச்சு முட்டிய பேத்தா உண்மை தானா வெளியே வரும் என்று முஷ்டியை முறுக்கினான். என்ன சார் இது? ஏதோ எங்க முதலாளி துரதிருஷ்டவசமா இங்க வச்சு இறந்துட்டாரு, அதுக்காக எங்களை கொலை குத்தவாளி மாதிரி சொல்றீங்க என கேசவன் படபடத்தார். ஹலோ, சாரங்கேராம் சும்மா செத்ததுக்காக உங்களை என்கொயர் பண்ணல, அவரை கொலை பண்ணிருக்கிறாங்க என்று குணால் சொல்ல நெஞ்சில் கை வைத்து அதிர்ந்து போய் கொலையா என கேசவன் கேட்க, ஆமா, அதுவும் உங்க ஸ்பெஷல் டிஷ் ரசமலாயில பாயசம் சேர்த்து கொன்னு இருக்கிறாங்க என்று குணால் சொல்லவும் சிப்பந்திகள் அனைவருக்கும் இதயம் ஒரு நிமிடம் துடிக்க மறந்தது. என்ன சார் சொல்றீங்க என்ற கேசவன் கேள்வியோடு சந்தேகமாக கண்ணனையும் மணியையும் பார்க்க வெலவெலத்து போன அவர்கள், சார் எனக்கு எதுவும் தெரியாது, கண்ணன் கண் முன்னாடி தான் எடுத்து கொடுத்தேன், அப்படித்தானே, வாயை திறந்து சொல்லேண்டா என்று கண்ணனிடம் பரபரத்தார் செஃப். கண்ணனும், ஆமா சார், நானும் முதலாளி ரூம்ல வச்சுட்டு உடனே வெளியே போயிட்டேன், நீங்க வேணா சிசிடிவில செக் பண்ணி பாருங்க சார் என்று பயத்துடன் கூறினான். சரி, நீ உள்ள போகும்போது சாரங்கேராம் என்ன செஞ்சிட்டு இருந்தாரு என்று பரத் கேட்டான். நான் உள்ள போகும்போது அவரு அவர் ரூம்ல இருக்கிற கண்ணாடி ஜன்னல் வழியா வெளியில வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாரு. என்ன வச்சுட்டு போ அப்படின்னு சொன்னதுனால நான் உடனே வெளியில வந்துட்டேன் சார். அரை மணி நேரம் கழிச்சு அவரு சாப்பிட்டு முடிச்சிருப்பாரு அப்படின்னு நினைச்சு காலி பிளேட்டை எடுக்கலான்னு தான் உள்ள போனேன் சார். அப்போ அவரு டேபிள் மேல அப்படியே கவுந்து கிடந்தாரு. பாதி ஸ்வீட்டு பிளேட்லயே இருந்தது. சார் சார்னு நான் கூப்பிட்டு பார்த்தேன். ஒரு அசைவும் இல்லைங்கிறதுனால தான் உடனே வெளியில வந்து சொன்ன பிறகு மேனேஜர் சார் உள்ள வந்து அவரும் எழுப்பி பார்த்துட்டு தான் பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி சொன்னார் என்றான். நானும் கூட ஏதோ மயக்கம்னு நினைச்சுதான் சார் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணினேன். சாருக்கு கொஞ்சம் ப்ரெஷர் உண்டு, அதனால ப்ரெஷர் கூடி இருக்கும்னு நினைச்சுதான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணேன். ஆம்புலன்ஸ் வந்து எடுத்துட்டு போற வரைக்கும் அவர் இறந்துட்டாருன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது சார். அதுக்கப்புறமா நான் தான் ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சப்ப சொன்னாங்க. நாங்க கூட ஏதோ அட்டாக்கா இருக்கும்னு தான் சார் நினைச்சோம். ஆனா சத்தியமா எங்களுக்கு கொலைன்னு தெரியாது சார். எங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார் என்று கண்ணீர் மல்க கேசவன் கூறினார். ஆம்புலன்ஸ்ல ஏன் கூட நீங்க யாருமே போகல என்று குணால் விசாரித்தான்.
முதலாளி வீட்டுக்கு நாங்க தகவல் சொல்லிட்டோம் சார். ரெண்டாவது விஷயம், ஹோட்டல் இன்சார்ஜ் மொத்தமும் என்கிட்ட தான் இருக்கு. என்னால போக முடியாது. மற்றபடி ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே அவங்கவுங்க டியூட்டியில கரெக்டா இல்லைன்னா முதலாளி கோவிச்சுக்குவாரு. அதனால வீட்டுக்கு தான் தகவல் சொல்லிட்டோமே, அங்க இருந்து யாராவது போயிருப்பாங்க அப்படின்னு நினைச்சுதான் சார் நாங்க போகல என்றார் கேசவன். இந்த காரணம் சரியா படலையே என்று சந்தேகமாக இழுத்தான் குணா. சார், நீங்க எங்களையே சந்தேகப்படணும்னு முடிவோடையே விசாரிக்க ஆரம்பிச்சா உண்மையான குற்றவாளி கண்டிப்பா கிடைக்க மாட்டான் சார். சத்தியமா சொல்றோம் சார், எங்களுக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நாங்க எதுக்கு சார் எங்களுக்கு சோறு போடுற முதலாளியை கொல்லணும்னு நினைக்கணும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க சார் என்று வருத்தமாக முடித்தார் கேசவன். உண்மையான குற்றவாளியே இங்க தான் இருக்கான். ஏன்னா சாரங்கேராம் இறந்தது இங்க தானே. அப்போ எப்படி நாங்க சந்தேகப்படாம இருக்க முடியும் என்று குணால் கேட்டான். பரிதவிப்போடு அவர்களை பார்த்த ஊழியர்களை பார்த்த பரத், சாரங்கேராம் நாலு மணிக்கு உள்ள வந்திருக்கிறாரு. நாலு இருபத்தி அஞ்சுக்கெல்லாம் இறந்தும் போயிட்டாரு. உங்களை தவிர வேற யாரும் உள்ள வந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சா மட்டும்தான் உங்களை சந்தேக லிஸ்ட்ல இருந்து எங்களால எடுக்க முடியும். அதனால புதுசா யாரும் வந்தாங்களா அப்படிங்கிறத நீங்க நல்லா யோசனை பண்ணி எங்ககிட்ட சொல்லுங்க என்றான் பரத். இந்த ஹோட்டல் போர்டிங் அண்ட் லாட்ஜிங் தானே என்று கேட்டான். ஆமா சார், எல்லாமே சூட் டைப் ரூம்ஸ் தான் சார். பெரிய விஐபிகளும் பிஸ்னஸ் மேக்னட்டுகளும் மட்டும்தான் வந்து தங்குவாங்க. ஏன்னா வாடகை ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சார். ஆனால் இப்போ எதுவுமே புக் ஆகலை, எல்லாமே காலியாக தான் இருக்கு என்றார் கேசவன். பதினஞ்சாயிரமா என வாயை பிளந்த குணால், சார் இந்த வாடகையில கடுப்பானவன் எவனோ தான் போட்டு தள்ளியிருப்பான் சார் என்று முணுமுணுத்தான். மெலிதாக புன்னகைத்தான் பரத். குணால் கேசவனிடம், உங்க ஸ்பெஷல் ஐட்டத்துக்கு என்ன ரேட்டு வச்சிருக்கிறீங்க என்று கேட்க, ஒரு பிளேட் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் சார் என்றார் கேசவன். அடா பாவிகளா, என்னடா இது பகல் கொள்ளையா இருக்கு என குணால் அரள, அதுதான் சார் ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சு என்றார் அவர். எத்தனை மணிக்கு ரசமலாய் கேட்டார்னு நினைவு இருக்கா என்று பரத் கண்ணனை பார்த்து கேட்டான். மணி தெரியலையே சார் என்று அவன் இழுக்க, வந்த அஞ்சு நிமிஷத்துலேயே கேட்டிருப்பாரு சார். ஏன்னா அவர் உள்ள நுழையிறத பார்த்ததுமே நான் போய் விசாரிச்சேன். அப்போ மணி நாலு. இந்த நேரத்துல வந்திருக்காரேன்னு தான் நான் விசாரிச்சேன் என்று கேசவன் சொல்ல, கண்ணனிடம் பரத், நீ கொண்டு போய் கொடுத்தப்பயாவது மணியை பாத்தியா என்று குணால் கேட்டான்.
இல்லை சார், ஆனா ஒரு பத்து நிமிஷத்துலேயே கொடுத்துட்டேன் என்றான். ஆமா சார், ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து சர்விங் பவுலுக்கு மாற்றி ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும் சேர்க்கறதுக்கு அஞ்சு நிமிஷம் எனக்கு போதும் என்றார் செஃப். அப்போ ஒரு நாலு இருபது பக்கத்துல அவர் எடுத்து சாப்பிட்டிருந்தாலும் உடனே அவர் இறந்து போயிருக்கத்தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா அவரோட டெத் டைமு நாலு இருபத்தஞ்சு. அப்படி சடனாக இறக்குறதுக்கு ஏதாவது ஆர்சானிக் மாதிரி உள்ள விஷம்தான் அதுல கலந்துருக்கணும் என்று யோசனையாக நினைத்தவன், குணா, ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வந்துருச்சா என்று பரத் கேட்டான். இல்லை சார், இன்னும் வரல, அவங்க இன்னும் ரெண்டு நாள்ல தராதா சொல்லியிருக்கிறாங்க என்றான் குணா. கண்ணனை நோக்கி திரும்பிய பரத், அவரு சாப்பிட்டு மிச்சம் வச்சிருந்த அந்த ஃபுட்டை நீ போய் கிளீன் பண்ணிட்டியா என்று கேட்டான். ஆமாம் சார், அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போகிற அவசரத்தில் முதல்ல எனக்கு அதெல்லாம் நினைவே இல்லை சார். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எனக்கு நினைவு வந்தது. அதனால அவரோட ரூமுக்கு போய் அந்த பவுலை எடுத்துட்டு மிச்சம் இருந்ததை டஸ்ட்பின்ல கொட்டிட்டேன் சார் என்றான் கண்ணன். இன்னைக்கு ஃபுட் வேஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்களா என்று பரத் கேட்க, இன்னும் வரல சார் என்றான் கண்ணன். குணா, லேபுக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் இங்கே வந்து இருக்கிற இந்த ஃபுட்டையும் கொஞ்சம் சாம்பிள் எடுத்துட்டு போய் டெஸ்ட் பண்ண சொல்லு. அப்படியே இங்கே ஒட்டி இருக்கிற பேப்பர்லையும் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்க சொல்லு. மொத்த ஹோட்டல்லையுமே ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட்ஸு அப்நார்மலாக இருக்குதா அப்படிங்கிறதையும் கவனிக்க சொல்லு என்று கட்டளையிட்டான் பரத். ஓகே சார் என்றபடியே மொபைலை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான் குணால். முருகேசன் பரத்திடம், சார், அந்த நோட்டீஸ்ல ஒட்டி இருக்கிற வாசகத்தை கவனிச்சிங்களா? பேர்ல இருக்குது சூட்சமம். கில்லரு ஏதோ க்ளூ கொடுக்குற மாதிரி தெரியல என்று கேட்டார். ஆமாண்ணே, ஆனா அது க்ளூவா இல்லை நம்மளை திசை திருப்புறதுக்கான்னு கன்ஃபார்மா தெரியல. நீங்க ஒரு காரியம் பண்ணுங்க, சாரங்கேராம் வீட்டுக்கு போய் கொஞ்சம் விசாரிச்சுட்டு வாங்க என்றான் பரத். மொபைலை ஆஃப் செய்தபடி வந்த குணால் பரத்திடம், சார், இந்த கேஸ் நல்ல ஜவ்வு மாதிரி இழுக்கும்னு தோணுது என்றான். ஏன் என்று கேட்ட பரத்திடம், லேப்ல இன்னும் பாய்சனை பத்தி கன்ஃபார்மா தெரியலன்னு சொல்றாங்க. ஃபுட்ல பாய்சன் கலந்துருக்கிறது மட்டும்தான் தெரியுதான், ஆனா அது என்னன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியலையாம். ரொம்ப கஷ்டமா இருக்குதான். மும்பையில் இருக்கிற லேபுக்கு சாம்பிள்ஸ் அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க சார் என்றான் குணா. சரி, இங்கே இருக்கிற ஃபுட் சாம்பிள்ஸும் எடுத்துட்டு போவாங்க இல்லையா, அதில் ஏதாவது தெரியலாம், இல்லை இங்கே ஒட்டி இருக்கிற நோட்டீஸில் ஏதாவது தெரிய வாய்ப்பு இருக்கு என்ற பரத்திடம், இந்த ஹோட்டல் பேரை பார்க்கும்போதே நினைச்சேன் சார் என்றான் குணால். என்னாச்சு என்பது போல் அவனை பார்க்க, ஏஎஸ்எஸ்னா என்ன சார்? கழுத. அவனோட க்ளூ இந்த ஹோட்டல் பேரை குறிக்கா, இல்லை செத்தவர் பேரா, இல்லை அந்த ஸ்வீட் பேரா தெரியல சார். கேஸு நம்மளை நல்லா சுத்தல்ல விட போகுது சார் என்று குணால் பொறுமை பரத் கவலையானான்.
என்ன நேயர்களே, கதை பிடிச்சிருந்ததா? என்னோட ஒவ்வொரு பதிவுக்கு பின்னாடியும் உழைப்பும் நேரமும் நிறையவே செலவாகுது. அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் கதை கேட்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you.